யாருக்கெல்லாம் நம்ம விஜய் காவேரி பேர் ரொம்பவே பிடிக்கும், ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளாம் எப்படா வந்து விஜய் காவேரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுவாங்க பேசிக்குவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சீனும் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா இன்னும் இப்படியே பார்த்தீங்கன்னா இதை இழுத்துட்டே போவாங்க, இப்போதைக்கு வந்து இவங்க மீட் பண்ணுற சீனே வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவ்வளோ கோவத்தில் இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுற சீனு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒர்த்து கிடையாதுங்க. நம்ம எவ்வளவோ வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணோம். இந்த மாதிரி விஜய் காவேரி ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கிறப்போ வந்து அப்படியே ஒரு செம்மையான ஒரு ரியாக்ஷன் அவங்கக்கிட்ட இருந்து வரும். ஏன்னா வந்து அவங்க பார்க்காம பேசாமல் பார்த்திங்கன்னா இருந்துட்டாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அவ்வளோ காதல். இப்போது திடீர்னு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு பாண்டிங் இருக்கும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஆனால் மொக்கையாகவே முடிஞ்சிருச்சு தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்து கண் முன்னாடி தான் காவேரி இருந்துமே விஜய் வந்து கவனிக்கலை. இதனால் வந்து காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரொம்பவே வந்து அப்செட் ஆகிருக்காங்க. எவ்வளோதான் வந்து இந்த மாதிரி கஷ்டம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டரோட நல்லா நார்மலாகவே பேசிகிட்டு இருக்காங்க, எதையுமே வந்து அதெல்லாம் காட்டிக்காமல். இங்கே நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து விஜய் வந்து ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதை தெரிஞ்சு காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தாத்தா கிட்ட போயிட்டு வந்து கேட்குறாங்க, அந்த மாதிரி விஜய் வந்துட்டாரா, எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு உடனே வந்து கிண்டல் பண்ணுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுறீங்களா, உனக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வெயிட் பண்ணுறான், போயிட்டு மேலே போயிட்டு பேசு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட பேசுகிறதுக்காக வராங்க. விஜய் வந்து காவேரியை பார்த்தது வா காவேரி வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு இங்கே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஊஞ்சலில் உட்காந்து வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் விஜய் வந்து தன் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லுவார், காவேரி பார்த்ததுமே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஹக் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். எதுவுமே நடக்கலைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நார்மலாகவே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணிலா புராணம் தாங்க, ரொம்பவே வெண்ணிலாவை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ காவேரி கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போவுமே இந்த விஜய் வந்து வெண்ணிலாவை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு, ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு அதனால தான் வந்து என்னால் வீட்டுக்கு வர முடியல, அவ கூட இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இங்கே காவேரி இருந்துக்கிட்டு அப்போ வந்து டாக்டர் என்ன தான் வந்து சொல்லியிருக்காங்க, எப்போ தான் உங்களுக்கு சரியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கடுப்பாகி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பழைய ஞாபகங்கள்லாம் வரணும்னா இந்த மாதிரி முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் ஒரு ஆள் வந்து பக்கத்தில் அவளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தவங்க வந்து அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுமா அவள் கூடயே இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து காவேரிக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த நர்ஸுங்க பேசுனதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒய்ஃபு மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்காங்க போல், விட்டுட்டு போக கூட மனசு இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதை வந்து இங்கே ரீகால் பண்ணி பார்க்குறாங்க, நம்ம காவேரி நினச்சி பார்க்குறாங்க. உடனே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து அப்செட் ஆயிடுறாங்க.
உடனே விஜய்கிட்ட இருந்துக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஸ்மைல் பண்ணிட்டு தான் இருக்கார். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் யோசிக்கிறாரு, வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் இப்போ கூட வந்து காவேரி வந்து பொசிசிவ்னஸாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புன்னகையாக இருக்கார். கல்யாணம் முடிஞ்சால் ஒய்ஃப்னால இப்படி தான் இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அவரே நினச்சிக்கிறாரு. நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அந்த மாதிரி தாங்க இருக்குது. இப்போயாச்சும் நம்ம வந்து விஜய் வந்து மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம காவேரி கிட்ட கொட்டி தீர்த்துருக்கலாம். அப்போவாச்சும் நம்ம காவேரிக்கு விஜய் மேலே வந்து ஒரு சரி நம்ம மேலே தான் விஜய் வந்து இவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, நம்மளை தான் நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்கச்சக்கமான குழப்பம் அவங்கக்கிட்ட இருந்துச்சு, அதெல்லாம் தீர்ந்துருக்கும். இப்போவும் விஜய் எதையுமே ஷேர் பண்ணாதனால இன்னுமே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க. விஜயை வந்து இன்னுமே தப்பாக புரிஞ்சுட்டு தான் இருக்க போகிறாங்க. வெண்ணிலா தான் விஜய்க்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களோட எண்ணமாக இருக்க போது. பார்க்கலாம் இன்னும் விஜய் வந்து எப்போ தான் வந்து தான் மனசில் இருக்கிறத வந்து காவேரி கிட்ட சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி வந்து எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.